வணக்கம். தற்போது TK Varadarasan ஆசான் சிலம்ப கலைக்கூடம் கும்மிடிப்பூண்டி சார்பாக கலை நிகழ்ச்சி தொடங்கும்.
தமிழர் பண்பாட்டு கலை நிகழ்ச்சி, தமிழர்களுக்கே சொந்தமான வீரக்கலை, சிலம்பக்கலை, வர்மக்கலை, இந்த கலையெல்லாம் தமிழர்களிடமிருந்து அழிக்கப்பட்ட கலைகள். மீண்டும் இந்த கலைகள் எல்லாம் உயிர் பெற்று இன்று இந்த நாம் தமிழர் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்க, ஒரு கட்சியில இளைஞரணி மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டில் மிகப்பெரிய கலை நிகழ்ச்சி, ராவாலா ராவாலா காவாலா காவாலா, இப்படி ஒரு கலை நிகழ்ச்சி நடந்தது. அது கலை நிகழ்ச்சி அல்ல. கலை நிகழ்ச்சி என்றால் வீரத்தோடு தமிழர்களின் பண்பாட்டோடு இணைந்த கலைதான் தமிழர்களின் சிலம்பக்கலை. இந்த சிலம்பக்கலைதான் நம்முடைய மூத்தவர்கள், முன்னோடிகள், மன்னர்கள் எல்லாம் நமக்கு கற்றுக் கொடுத்த வீரம் செறிந்த கலைகள். ஆனால் இந்த வீரத்தை எல்லாம் இன்று இந்த இந்தியமும் திராவிடமும் சேர்த்து அழித்து ஒழித்து விட்டார்கள். தமிழனுக்கு வீரமே இருக்கக்கூடாது என்று இந்த மண்ணிலே 60 ஆண்டு காலம் தமிழனின் வீரத்தை அழித்து ஒழித்தார்கள். ஆனால் மீண்டும் இந்த தமிழர்களின் வீரத்தை உயிர் பெற்று கொண்டு வந்திருக்கிறது இந்த சிலம்பக்கலை. இது தமிழரின் பண்பாட்டு கலை. இந்த இந்தியமும் திராவிடமும் இந்த தமிழ் பிள்ளைகளோடு வந்து போட்டி போடுவார்களா என்றால் நிச்சயமாக இந்தியமும் திராவிடமும் தோற்று திரும்பி பார்க்காமல் ஓடும். இதுதான் தமிழர்களின் வீரக்கலை. சிலம்பக்கலை, வாள் சுருள் கலை, வீரவாள் ஏந்தி சண்டை செய்யும் கலை, இன்னும் பல கலைகள் நம்முடைய தமிழர்களிடமிருந்து காணாமல் போனது. ஏன் காணாமல் போனது? இந்த இந்தியமும் திராவிடமும் தமிழரின் கலைகளை அழிக்க வேண்டும் என்று காணாமல் செய்து கொண்டிருந்தது. இன்று எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் தமிழகம் எங்கும் தமிழக மேடைகளின் கலை நிகழ்ச்சிகளில் இந்த இசைகளை எல்லாம் மீண்டும், இந்த கலைகளை எல்லாம் மீண்டும் நிகழ்த்த வேண்டும் என்று மாற்றானெல்லாம் கற்றுக்கொண்ட ஒரு கலை இந்த வாள் பயிற்சி கலை. இந்த சிலம்ப கலைக்கு ஈடு இணை வேறு ஏதாவது உண்டா? தமிழர் கலை, வீரக்கலை, சிலம்ப கலை, பண்பாட்டு கலை. என்ன பயிற்சி இது! எதிரி நடுங்கி ஓடுவாங்களே இது இந்த பயிற்சியை பார்த்தாலே. அட்ரா அட்ரா அப்படி அட்ரா. இந்தா வந்தான் பாரு தம்பி, அடி பின்றான் பாரு. அட்ரா அட்ரா, எதிரியை எப்படி அடிக்கணும் அடிக்கிறான் பாரு. எந்த எதிரியும் புறமுதுகிட்டு ஓடுவான் போல, அந்த அடி அடிக்கிறான் தம்பி. அருமை அருமை அருமை. அடின்னா அப்படி இருக்கணும் அடி.
என்னடா பயிற்சி பார்த்து புதுசா இருக்குது. கிட்ட வரணுன்ற எண்ணமே வராது பொழுது எவனுங்க. ஆமா, இந்த வீரத்தெல்லாம் பாருங்க. ஆனா திராவிட இன்னைக்கு அறிமுகப்படுத்திருக்குது. வீரன் ஒரு கோட்டை அறிமுகப்படுத்திக்கிறான்பா. அந்த கோட்டைக்கு பேரு வீரனா. இது எப்பேற்பட்ட நாடு எங்க போயிடுது பாருங்க. திராவிடத்துக்கிட்ட மாட்டி மூட்டின்னு பாரு. அவனுங்களெல்லாம் கூட்டின்னு வந்து இங்க காட்டுங்கப்பா வீரன்னா என்னன்னு. வெக்கமான சூடு சொரணை எதுவும் இல்லாத அறிமுகப்படுத்துறான். சரக்குக்கு பேரு வீரனா. எவனுக்காவது சரக்கை குடிச்சா வீரம் வருமாடா? குடிச்சான்னா போய் 6 மாசம் செத்து போயிடுவான். அந்த சரக்குக்கு பேரு வீரனா. அட பாவிங்களா, இங்க வாங்கடா, இங்க வந்து பாருங்க அந்த தம்பி கிட்ட வீரத்தை. இதான்டா வீரன். இது போல நம்முடைய தமிழ் பிள்ளைகள் வீரத்தோடு வளர்ந்து விடக் கூடாது என்றதால் தான் அருமை சொந்தங்களே வீரன் என்ற ஒரு பிராந்தி கடையை அறிமுகப்படுத்தி ஊர் ஊராக வீரன் பிராந்தின்னு இருக்கிறான். நாசமா போனவனுங்க இவனுங்க கிட்டெல்லாம் நாடு மாட்டின்னு முழுகிது பாரு. அடி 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 அதுரா அடி அடி அப்படி அடுறான் அடுறான் அடுறா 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 அடுறான் பென்றான் வர்றான். ராவாலா ராவாலா காவாலா காவாலான்னு போட்டான். அவனை கூட்டு வந்து காட்டுறான். எங்கடா ராவாலா காவாலா பாவாலா நீனு? ஆடா பரதேசி பயிலுங்களா, பரதேசி பயிலுங்களா, வாங்கடா இங்க வந்து பாருங்கடா தமிழோட வீரம் என்னன்னு. இந்த வீரம்லாம் இருக்கக்கூடாதுன்னு தாண்டா இவனுங்க ராவாலா காவாலான்னு 4 பொம்பளைங்களை மேடையில ஆட விட்டு 7 கட்ட பயலுங்க. என்ன பண்றது, நாடு நாசமா போச்சு. எங்க அண்ணன் சீமான் மட்டும் இந்த மண்ணில் வரலன்னா இதெல்லாம் வெளியே காட்டுறதுக்கு எந்த ஆளும் இருக்க மாட்டான். அந்த அளவுக்கு போடு, அப்படி போடு, தாக்குடா.
தமிழர்களுக்கும் தமிழ் இனத்துக்கும் சொந்தமான கலை. தமிழர்களின் கலைகளிலே, வீர கலைகளிலே முக்கியமான கலை இந்த சிலம்பக்கலை. அந்த காலத்துல எல்லாம் பெரியவங்க எல்லாம், நம்ம முன்னோர்கள் மூத்தவர்கள் எல்லாம் எங்க ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் இந்த மாதிரி சிலம்பக்கலை, வாள் பயிற்சி கலை எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா கிட்டத்தட்ட 60 ஆண்டு காலம் என்னைக்கு இந்த திராவிடன் ஒரு கட்சி இங்க வந்ததோ, திராவிடர்கள்னு ஏமாத்தினானுங்களோ, அப்போ இந்த கலையெல்லாம் மறக்க வச்சிட்டானுங்க. மீண்டும் இந்த கலைகள் எல்லாம் உயிர்த்தெழுந்து தமிழர்களின் வீரக்கலை, சிலம்பக்கலை, வர்மக்கலை, நோக்கு வர்மம், தமிழர்களின் உடலோடு உயிரோடு இணைந்த கலைகள் தான் இந்த வீரம் செறிந்த கலைகள். இந்த கலைகளுக்கு ஈடு இணை இதுவரை எந்த கலையும் இல்லை. இந்த இந்திய அரசாங்கம் இவங்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுத்து கொண்டு போய் அடுத்த நாட்டோட மோத விட்டா எல்லா நாடும் ஓடுவான். ஆனா அதை பண்ண மாட்டானுங்க. ஒரு மட்டையை குந்து பந்தை குத்து கிரிக்கெட் ஆடு கிரிக்கெட் ஆடுங்க கிரிக்கெட் ஆடுவானுங்க.
இங்க விதவிதமா பயிற்சி கொடுத்திருக்கிறாங்க. விதவிதமான கலையை இங்கு பறைசாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த தமிழ்நாடு அரசு விதவிதமாக கோற்றையும் ஆஃபையும் புல் பாட்டிலையும் அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏன் தெரியுமா? இந்த மாதிரி இளைஞர்கள் யாரும் வீரத்தோடு இருக்கக்கூடாதுன்றது தான் இந்த திராவிட கட்சிகள் தெருவுக்கு தெரு, சந்துக்கு சந்து, ஊருக்கு ஊரு, கிராமத்துக்கு கிராமம் எல்லாத்துலயும் சாராய கடை திறந்து வச்சு இன்று இளைஞர்களின் வாழ்க்கையை நாசம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்றால், இப்படி நம்முடைய இளைஞர் சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்றால் இந்த திராவிட கட்சிகளை அழித்து ஒழிக்காமல் இந்த மண்ணில் தமிழர்கள் வாழவே முடியாது என்ற நிலை ஏற்பட்டுவிடும் என்பதை மக்கள் இதை பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கலைக்கெல்லாம் உயிரை கொடுத்து கொடுக்கிறது யார் தெரியுமா? மேல இருந்து அதுக்கு உயிர் கொடுக்குறாங்க பாரு, அந்த வர இசை, தப்பாட்ட இசைதான் இந்த கலைக்கும் சேர்த்து சிலம்பு கலையும் தப்பாட்ட கலையும் வேறு வேறு அல்ல, எல்லாம் ஒன்றோடு ஒன்று இணைந்து பிணைந்து இருப்பதுதான் தமிழனின் வீரத்தோடும் கலையோடும் இன்று பின்னி பிணைந்ததுதான் இந்த வர இசை கலையும் சிற்ப சிலை சிலம்ப கலையும். என்னடா இது? ஒரு கலைக்கு ஒரு கலை சலித்தது அல்ல என்று பாராட்டுக்கள், பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள் தம்பி.